அனகாபுத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அனகாபுத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அனகை பகுதி தலைவர் எஸ்.எம். மதன், மாவட்ட மகளிர் அணி தலைமை ஐஸ்வர்யா மதன் ஆகியோர் ஏற்பாட்டில் அனகாபுத்தூர் அருண்மதி திரையரங்கு அருகே கட்சி அலுவலகம் மற்றும் எஸ்.எம். டிஜிட்டல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்து பின்னர் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை சிறப்பித்தார். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு, மாவட்ட கௌரவ தலைவர் சங்கர், மாவட்ட வழக்கறிஞர் அணி பூவேந்தன், பல்லாவரம் தொகுதி தலைவர் ரவி மற்றும் பல்லாவரம் பகுதி, பொழிச்சலூர் பகுதி, குரோம்பேட்டை பகுதி, அஸ்தினாபுரம் பகுதி, தாம்பரம் பகுதி, முடிச்சூர் பகுதி, பம்மல் பகுதி தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட மகளிர் அணி, தொழில்நுட்ப அணி, அனகாபுத்தூர் பகுதி நிர்வாகிகள், அனகாபுத்தூர் பகுதி 1வது, 2வது, 3வது, 4வது வார்டு தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.